புனுகு பூனைகள். இந்த பூனையில் புனுகு அப்படிங்கக்கூடிய ஒரு வாசனை பொருள் எடுப்பாங்க. இந்த வாசனை பொருள் ரொம்ப அருமையான வாசனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த புனுகு பூனை பூனையே கிடையாது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புனுகு பூனை பார்த்தோம் அப்படின்னா அது விவரிடே அப்படிங்கக்கூடிய ஒரு பரிணாம இனத்துக்குள்ளே வரும். இதில் தான் மரநாய், புனுகு பூனை இதெல்லாம் வரும். இதுவே பூனையை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஃபெலிடே அப்படிங்கக்கூடிய ஒரு இனத்தில் வரும். இதில் புலி, சிங்கம், வீட்டு பூனைகள், காட்டு பூனைகள் இதெல்லாம் வரும். புனுகு பூனையை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் புனுகு அப்படிங்கக்கூடிய ஒரு திரவத்தை சுரக்கக்கூடிய தன்மை இருக்கும். பூனைகளுக்கு இந்த தன்மை இருக்காது. பூனையுடைய முகத்தை பார்த்தோம் அப்படின்னா அது வட்ட வடிவில் இருக்கும். இதுவே புனுகு பூனையை பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு நீளமான ஒரு முக அமைப்பை வந்துட்டு கொண்டிருக்கும். பூனையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வந்து மாமிச உண்ணி மட்டும்தான், அது மாமிசத்தை மட்டும்தான் சாப்பிடும். அதுவே இந்த புனுகு பூனையை பார்த்தோம் அப்படின்னா அது பழங்கள், கொட்டைகள், மாமிசம்னு எல்லாத்தையுமே சாப்பிடும். அது வந்துட்டு ஒரு அனைத்துண்ணி. பூனைகளுடைய நகங்கள் பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு உள்ளே இழுத்துக்கிறதுக்கான ஒரு தன்மை இருக்கும். ஆனால் அதுவே இந்த புனுகு பூனைக்கு பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய நகங்களை வந்துட்டு உள்ளே இழுத்துக்கக்கூடிய தன்மை வந்துட்டு இருக்காது. இதை ஏன் பூனைன்னு சொல்கிறாங்கன்னா இது பார்க்குறதுக்கு பூனை மாதிரி இருக்கும், அதாவது பூனையுடைய வண்ணத்தில் இருக்கும் அப்படிங்கிறனால தான் இதை பூனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது பூனை கிடையாது. தன்னுடைய இனப்பெருக்கத்துக்காகவும் தான் வசிக்கக்கூடிய எல்லையை வந்துட்டு குறிக்கிறதுக்காகவும் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்காகவும் தான் இனத்துக்குள்ளேயே கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்காகவும் இந்த புனுகு பூனைகள் புனுகு அப்படிங்கக்கூடிய ஒரு திரவத்தை வந்துட்டு சுரக்கும். இது கடுமையான நாற்றம் அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளில் வந்துட்டு அச்சுறுத்துறதுக்காகவும் இது பயங்கரமாக நாற்றம் அடிக்கிறனால எதிரிகளும் வந்துட்டு அச்சப்படும். அதனால வந்துட்டு இதை சுரக்கும். இது அதனுடைய ஆசன வாயுக்கு மேலே பெர்னியல் கிளாண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கும். அதிலிருந்து தான் இந்த புனுகு திரவத்தை வந்துட்டு சுரக்கும். ஆண் புனுகு பூனை, பெண் புனுகு பூனை இது ரெண்டுமே வந்துட்டு இந்த திரவத்தை வந்துட்டு சுரக்கக்கூடிய ஒரு தன்மையுடையது. புனுகு பூனைகளுக்கு இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா அது வருடத்தில் 2 தடவை வந்துட்டு குட்டி போடும். அந்த காலத்தில் புனுகு பூனையை பிடிச்சி கூண்டில் அடைச்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கூண்டுக்குள்ளே ஒரு கம்போ இல்லை கம்பியோ வந்துட்டு உள்ளே நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி வச்சுருப்பாங்க. இதில் அந்த புனுகு பூனை வந்து அந்த புனுகு வரக்கூடிய உறுப்பை வந்துட்டு தேய்க்கும். அப்படி தேய்க்கையில் கொஞ்சமாக, அதாவது ரொம்ப கம்மியாக தான் அந்த புனுகு வந்துட்டு வெளியில் வரும். அது டெய்லியெல்லாம் வராது, கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை தான் அது வந்துட்டு வரும். ஆனால் அந்த சுரப்பியிலிருந்து அந்த புனுகு வரையில் பயங்கரமான நாற்றம் அடிக்கும். ஆனால் அதை பதப்படுத்தினதுக்கு அப்புறம் அது வந்துட்டு ஒரு அருமையான வாசனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 1972க்கு அப்புறம் வனவிலங்கை வந்துட்டு துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சட்டம் இயற்றினதுக்கு அப்புறம் இந்த புனுகு பூனையை யாரும் பிடித்து இந்த மாதிரி வந்துட்டு திரவியங்களை வந்துட்டு எடுக்கிறது கிடையாது. என்னதான் அந்த புனுகு பூனைகள் பிடிக்கப்படுவதை தடை செய்தாலுமே இன்னைக்கு புனுகு பூனைகளுடைய எண்ணிக்கை வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தொடர்ந்து நடக்கக்கூடிய காடுகளுடைய அழிப்பும் காடுகள் துண்டாக்கப்படுவதும் தான். அதாவது தொடர்ந்து காடுகள் இருக்கக்கூடிய பகுதியை வந்துட்டு துண்டு துண்டாக்கி அதை விளைநிலங்களாகவும் மற்ற பகுதிகளாகவும் மாற்றுறதுனால இந்த புனுகு பூனைகளுடைய எண்ணிக்கை வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.